Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்திலிருந்து சில காரியங்களை நாம் தியானிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்கிறது: சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று கர்த்தர் இங்கே சொல்கிறார். சமாதானம், அதை குறித்து தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். சமாதானம்னு சொல்லும் பொழுது ரெண்டு விதமான சமாதானம் இருக்குது. ஒன்று உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம், மற்றொன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய சமாதானம். இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் எப்படி இருக்கும்? நாம் ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், நாம் ஒரு போராட்டத்தில் சிக்கிக்கொள்கிறோம், நாம் ஏதோ ஒரு காரியத்தில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் எப்படி இருக்கும்னா, சில மணி நேரம் அந்த பிரச்சனையையோ அந்த போராட்டத்தையோ நம்மை மறக்க செய்யும். அல்லது சில நாட்கள் அந்த பிரச்சனையிலிருந்து, நம்முடைய போராட்டங்களிலிருந்து, நாம் போகிற அந்த மோசமான அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை மறக்க செய்யும். அந்த சூழ்நிலையை நம்ம மறக்க செய்யும். அவ்வளோதான் இந்த உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானத்தினால் செய்ய முடிந்த ஒன்று. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய சமாதானம் எப்படி இருக்கும்னா, அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை முற்றிலுமாக விடுதலையாக்கும். அதே சமயம் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான முடிவை தரும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய சமாதானம். அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை. அப்போது கர்த்தர் கொடுக்கக்கூடிய இந்த சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? அதை சில வசனங்கள் மூலமாக நாம் பார்க்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வீட்டிற்குள்ளே அழைக்கும் பொழுது நமக்கு சமாதானம் கிடைக்கும். அங்கே நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை சுவிசேஷ ஊழியத்துக்காக அனுப்பும் பொழுது, ஒரு வீட்டிற்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது முதலாவது அவர்களுக்கு சமாதானம் என்று சொல்லுங்கள் என்று ஆண்டவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ நமக்கு கர்த்தருடைய சமாதானம் வேணும்னு சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வீட்டிற்குள்ளே வரணும். அவர் வரும்பொழுது அவர் சொல்லக்கூடிய முதலாவது வார்த்தை உங்களுக்கு சமாதானம். அவர் எப்படி நம்முடைய வீட்டுக்குள்ளே வருவார்? அவர் நம்முடைய வீட்டுக்குள்ளே வரணும்னா என்ன செய்யணும்? முதலாவது நம்முடைய கதவுகள் திறக்கப்படணும். ஆண்டவருடைய வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுடைய பிரவேசித்து அவனுடைய போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னுடனே போஜனம் பண்ணுவான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம சமாதானம் வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்தின் கதவுகளை, அதாவது நம்முடைய வீட்டினுடைய கதவுகளை நாம் அடைத்து வைத்து கொண்டு உள்ளே வர வேண்டும் என்று விரும்புகிற கிறிஸ்துவுக்கு இடம் கொடுக்கலன்னு சொன்னால் அவர் உள்ளே வரவும் முடியாது. அவர் உள்ளே வந்து முதலாவது சொல்ல வேண்டிய வார்த்தையாகிய உங்களுக்கு சமாதானம் என்கிற வார்த்தையும் அவரால் சொல்ல முடியாது. அதனால் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய இருதயத்தின் கதவுகளை திறக்கணும். அதுதான் முதல் காரியம். இரண்டாவதாக நம்ம பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6-7 வரை உள்ள வசனங்களில் வாசிக்கும் பொழுது ஒரு சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள, கிறிஸ்துவினுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த 6ஆம் வசனம் சொல்கிறது, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஜெபத்துடன் கூடிய ஸ்தோத்திரத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தில் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு கிறிஸ்து அளிக்கக்கூடிய அந்த சமாதானம் கிடைக்கணும்னா இரண்டாவது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் விண்ணப்பம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும், ஸ்தோத்திரத்துடன் கூடிய ஜெபம் செய்கிறவர்களாக இருக்கணும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் குறையும் பொழுது கர்த்தர் அளிக்கக்கூடிய சமாதானமும் குறையுது. பாருங்கள், நம்ம வேலைக்கு போகிறோம், களைப்போடு வீட்டுக்கு வரோம், எத்தனையோ காரியங்களை நம்ம வெளியில் அனுபவிக்கிறோம், துன்பங்களை அனுபவிக்கிறோம், கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். வீட்டுக்கு வந்தோடனே அந்த களைப்பில், அந்த சோர்வில் நம்ம படுத்து தூங்கிடுறோம். அது உண்மைதான். ஆனால் ஜெபம் செய்யாமல் நம்ம தூங்கும்போது என்ன நடக்குதுன்னு சொன்னால், நாம் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு தெரியப்படுத்தாததுனால நம்ம அந்த தேவன் அளிக்கக்கூடிய சமாதானத்தை இழந்து போகிறோம். நல்லா தொடர்ந்து ஜெபிக்கிறவங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு நாள் ஜெபத்தை ஸ்கிப் பண்ணி தூங்கி பாருங்கள், உங்களுடைய இருதயமே ஒரு கற்பாறையை போல் மாறினதை நீங்கள் உணரலாம். ஜெபம் பண்ணிட்டு படுக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய போராட்டங்களையும் நம்முடைய நண்பர்கள்கிட்டையும் நம்முடைய உறவினர்கள்கிட்டையும் சொல்லுகிறதை விட கர்த்தர்கிட்ட சொல்லிட்டு படுக்கும் பொழுது கர்த்தர் அதை கருத்தில் கொள்வார். அப்போ நம்முடைய எல்லா காரியங்களையும் கிறிஸ்துவுக்கு நாம் தெரியப்படுத்தும் போது தான் கர்த்தர் நமக்குரிய கிரியை செய்ய முடியும். கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தட்டுங்கள் உங்களுக்கு கதவு திறக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நம்முடைய இருதயத்தை ஒரு ஜெபத்துடனும் விண்ணப்பத்துடனும் ஸ்தோத்திரத்துடனும் தேவனுக்கு தெரியப்படுத்தாமல் நாம் தூக்கத்துக்கும் நம்முடைய களைப்புக்கும் சோர்வுக்கும் முதலிடம் கொடுத்து நாம் படுக்கிறதுனால தான் கிறிஸ்து நமக்கு கொடுக்க வேண்டிய சமாதானத்தை நாமளே பெற்றுக்கொள்கிறதுக்கு ஒரு தடையாக இருக்கிறோம். அப்போ கிறிஸ்து நமக்கு கொடுக்கக்கூடிய சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது வழி என்னென்னா, நம்ம ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.